தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட கிழக்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து நடைபெற்ற குறைதீர்க்கும் முகாமினை மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், தூத்துக்குடி பீச் ரோடு ஹெல்த் ஜோனாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்வே கேட் முதல் பெல் ஹோட்டல் வரை சாலையின் இருபுறங்களிலும் நடைபயிற்சி செல்லும் வகையில் நடைமேடை அமைக்கப்பட உள்ளது. தனியார் பங்களிப்புடன் பீச் ரோட்டில் கடல் பகுதியில் மிதங்கும் ஹோட்டல் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். முகாமில் உடனடியாக தீர்வுகள் காணப்பட்டவர்களுக்கு அதற்கான ஆணைகளை மேயர் வழங்கினார். இதில் மாநகராட்சி ஆணையர், துணை மேயர், பகுதி செயலாளரும் மாமன்ற உறுப்பினர், மண்டல தலைவர் கலைச்செல்வி, மாமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மக்களுடன் மனு பெற்று உடனே உடனே தீர்வு. ஏற்கனவே நம்ம இன்னைக்கு கொடுக்குறத மறுநாள் மறுநாள் கழிச்சு நம்ம மெயின் ஆஃபீஸில் வச்சு கொடுத்துருவோம். நல்லாவே வரவேற்பு இருக்குது. இன்னும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல பத்து மாதம் வந்த ரோடு ரோடு லிஸ்ட் எல்லாம் சேர்த்து விட்டாச்சு. முதலமைச்சர் உத்தரவு, நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிறாங்க. எல்லாமே வர்ற மே மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மனுவில் கொடுத்த ரோடு நேரடியாக ஆணையாளர்கள் நாங்களாம் வந்து ஆய்வு பண்ணி எது தேவை இருக்குது தேவையில்லைங்கிறத ஸ்க்ரூட்டினி பண்ணி வருது. இந்த ரோடெல்லாம் வரும்னு சொல்லிடலாம். இன்னொரு தெரு விளக்கு, இன்னொரு ஆயிரத்தி நூறு விளக்கு எங்களுக்கு வந்து தேவைப்படணும்னு ஒரு கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து நான் மாநகராட்சி ஃபுல்லாக சொல்கிறேன். அந்த பகுதியிலையும் மிக விரைவில் தெருவிளக்கு வந்துடும். நம்ம கிழக்கு மண்டலத்தில் உங்களுக்கு தெரியும், புத்துணர்வு பீச் அங்கே தான் இருக்குது. தினசரி சனி ஞாயிறில் ரெண்டாயிரம் மூவாயிரம் என்ட்ரி இருக்குது. அதில் தொடர்ந்து இன்னும் நம்ம அடுத்தாப்புல அடுத்த ஸ்டேஜ் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஏற்கனவே போனாட்ட சொன்ன மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்தாலும் கூடுதலாக தான் நம்ம எம்பி மேடம் அவங்க நினச்சில இன்னொன்று பீச் ரோட்லேயே வர இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹெல்த் வாக் நம்ம ரெண்டரை வருஷம் இருக்கும்னு நினைக்க ஆரம்பிச்சு நம்ம முதலமைச்சரோட உத்தரவுக்காங்க நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்ததுல எட்டு எட்டு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர் போயிட்டு நாலு கிலோமீட்டர் திரும்பி வரலாம். அதான் பீச் ரோட்டில் நம்ம ஆரம்பிச்சது. அந்த பகுதியில் ஒரு சைடு தான் வாக்கிங் ட்ராக் இருக்குது. இன்னொரு சைடு நம்ம கையாக்கின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மாநகராட்சியால் ஒதுக்கப்பட்ட இடம், போர்ட்ரஸ்லேருந்து நம்ம வாங்கி மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் டெவலப் இல்லாமல் இருக்குது. அதனால் வருங்காலம் நீங்கள் பாண்டிச்சேரியில் பார்த்துருப்பீங்க, கேரளாவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி அந்த உணவகத்தில் வந்து அந்த தண்ணியில் மிதக்கும் உணவகமாக தனியார் பங்களிப்போட மாநகராட்சி நடத்த இருக்குங்கிறத தெரிவித்துக்கிறேன்.
மூணு வாங்க, மூணு.
நூறுரூவா கட்டணும் போய்.
பணம் கட்டணுமா? நூறு ரூபா. சரி, கட்டலாம்.
சொத்து வரி.